வாங்க எல்லாரும் வாங்க. ஊடகங்களுக்கு குரல் கொடுக்கணும், முடிய மாதிரி சரிதானே? வாங்க, தயவு செய்து வாங்க, எல்லாரும் அவனுக்கு நிற்போம். தண்ணிக்கு கொண்டு எல்லாரும் தயவு செய்து வாங்க, தயவு செய்து வாங்க. போலீசார்களுக்கு நாங்கள் உத்தரவு ஒரு விதமான பிரச்சனையும் கொடுக்கல.
மீடியாக்களை
அந்த வகையில நாங்கள் அவருக்கு இடைஞ்சல கொடுக்காம நாங்கள் அந்த போராட்டத்தை பண்ணுவோம். நினைக்கிறேன். தயவு செய்து எல்லாரும் ரோட்டை கடந்து ஒரு பக்கத்துக்கு வருமாறு கேட்கிறோம்.
இந்த விசாரணையின் போது யார் மருந்து ட்ரக் மாஃபியாவோ இல்லாது வேறு ஏதும் இதில் தொடர்பு இருக்கோ, இதுக்கு மேற்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பு இருக்கோ, இல்லாட்டி வேறு யார்டையும் தொடர்பு இருக்கோ வந்து சரியான முறையில் அரசாங்கம் இதுக்கான நடவடிக்கை எடுத்து இதுக்குரிய ஆளுமைகளை வச்சு அந்த
என்ன இருக்கிற வெட்டினரி போனது எங்கட மக்களுக்கு வந்தது. ஏன் இங்க ஆக்சிடென்ட் ரோட் பூட்டி கிடக்கு? ஒரு தாய் குழந்தை முறையில்லாம யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டு இல்லாமல் இல்லத்துல படுக்க வைக்கப்படுறான். இதுக்கு முடிவு வரணும்.
கொஞ்சம் வாகனமா டைட் பண்ணி விடுங்க கொஞ்சம். ஒரு ஆள் வருது, கொஞ்சம் டைட் பண்ணி விடுங்க.
நாங்க சொன்னதானே தம்பி, கொஞ்சம் இடம் தாங்க. அந்த
இடம் தாரோம், இடம் தாரோம். கொஞ்சம் விளத்தி விடுங்க, கொஞ்சம் விளத்தி விடுங்க.
உதவிதான்.
கொஞ்சம் கொஞ்சம். Very good, very good, very good. அதான் அதான் உண்மை.
இல்ல, அர்ச்சனா டாக்டர் வந்ததுக்கு பிறகு 29ஆம் தேதி சாவகச்சேரி இதெல்லாம் ஒரு பிரசவம் நடந்திருக்கு.
ஏன் இவ்வளவு நாளும் அந்த பிரசவம் நடக்கல? ஏன் நடக்கல? திட்டமிட்ட கொலை, திட்டமிட்ட கொலை. கேதீஸ்வரன் குற்றவாளி, கைது செய்யப்பட வேண்டும். மாகாண பணிப்பாளர் கேதீஸ்வரன் ஒரு பெரிய குற்றவாளி, அவர் ஒரு கொலையாளி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் பட்டு போய் செத்தாக்கள் அவ்வளவு சாவுக்கும் இவர்கள் காரணம். இந்த கொலையாளிகளை அரசாங்கம் கைது செய்ய வேண்டும். இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்கப்பட்ட $17 மில்லியன் பெறுமதியான இயந்திரம் இங்க இருந்து மந்திய ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன மாற்ற முடியும்? இங்க இருந்த ஓட்டை என்ன பூட்டினீர்கள்? அரசாங்கம் எங்களை காட்டி தந்தது. அரசாங்கம் இங்க ஆக்சிடென்ட் நோட் கட்டி தந்திருக்கு. ஆக்சிடென்ட் போட்டா பூட்டி இருக்கிறீங்க. யாரு உங்களை பூட்ட சொன்னது? அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? நீங்கள் மக்களுக்கு சேவை சேவன். உங்களுக்கு வரி பணத்தில் இருந்தால் சம்பளம், அதுல இருந்தால் உங்களுக்கு வாகனம், வரி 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 விலக்கு வாகனம். நாங்கள் வரி கட்டி போட்டு பெட்ரோலும் இல்லை மண்ணெண்ணும் இல்லாத ரோட்ல நிற்கிறோம், மருந்து இல்லாமல் சாகுறோம். மக்கள் என்ன ஆடு மாடா விட முடியாது. ஒன்றில் சட்டம் இவர்களை கைது செய்ய வேண்டும், அல்லது மக்கள் சட்டத்தை கையில் எடுத்து வீதியில் வாங்குவார்கள். இதுக்கு நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருந்தோ. ஒரு காலம் மக்கள் பொறுமையா இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் பொறுத்து விட்டோம். இனி பொறுக்க இடமில்லை. மக்களால் இனி பொறுக்க முடியாது. நாங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் அங்கே வந்திருக்கிறோம். சுகர் பேஷண்ட் மயக்கி விழுந்து சாவகச்சேரி யாழ்ப்பாணத்துக்கு போக கேட்கிறேன். சாவகச்சேரியில இருந்து வாரீங்கள், அப்ப ஆறுதலா இருங்கோட்டு. அங்கே இருக்க டாக்டர் மற்ற மனநிலை எப்படி இருக்கு? சாவகச்சேரி மக்கள் இல்லையா? சாவகச்சேரி இலங்கைக்குள் இல்லையா?
இல்ல இல்ல
இல்ல, சாவகச்சேரி மக்கள், சாவகச்சேரி மக்கள் மக்கள் இல்லையா? சாவகச்சேரி மக்கள் மக்கள் இல்லையா?
இல்ல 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 அண்ணன், அவன் எடுக்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க போலீஸ்காரர். இதுல ரெண்டு பிரச்சனை வந்து யார் பொறுப்பேற்பீங்க?
கிஷோரனே,
அண்ணே, அவன் போலீஸ்காரன் எடுக்க சொல்றான். இதுல ரெண்டு பிரச்சனை வந்து யார் பொறுப்பேற்கிறது?
என்ன கதைக்க விடு. கேதுன.
அண்ணே, அங்க கதைங்க நீங்க.
இல்ல, அங்க போட்டி கொடுத்தாங்க, இங்க விடுவாங்களா? கொடுக்க அங்க கொடுக்க விடுங்க, பிரச்சனை.
போராட்டம் மக்களோட இணைந்து நடவுங்க, எதிர்பார்க்காங்க. இது மக்களுடைய போராட்டம். மக்களுக்கு நியாயம் கேட்கணும்.
போராட்டத்தையும் குழப்புறீங்க.
நியாயம் கேட்கணும்.
அதுக்கு பிறகு சுகாதார அமைச்சர் அந்த கடிதத்தை வாபஸ் பெறணும். அது மட்டும் போராட்டம் சரியான முறையில் நடக்கும்.